வணக்கம் மக்களே, welcome to Universe Voice Tamil. இன்று நாம் காண இருப்பது தினம் ஒரு சித்தர் வாக்கு. இன்று பாம்பாட்டிச்சித்தர் பாடல் நூற்றி ஏழு. பாடல்: எண்ணரிய புண்ணியங்கள் எல்லாம் செய்து என் ஏகனடி நெஞ்சமதில் எண்ணாவிடிலே பண்ணரிய தவப்பயன் பக்தி இல்லையேல் பாழ்படும் என்று துணிந்து ஆடாய் பாம்பே. இத இந்த பாடலின் பொருள், எண்ணற்ற அரிய புண்ணியங்கள் செய்தாலும் கூட இறைவனது திருவடியை நெஞ்சில் எண்ணாவிட்டால் அதில் பயனில்லை. செய்வதற்கு அரிய தவமும் சிறந்த பக்தியும் இல்லாவிடில் யாவும் பாழ்பட்டு போய்விடும் என்று ஆடு பாம்பே என்று பாடுகின்றார் பாம்பாட்டி சித்தர்.